Hi, it's me Dimple. Welcome back to my channel Dimple's Wings. இன்றைக்கும் ஒரு மினி vlog பார்க்க போகிறீங்க.
ஒளிவிடும் கனாவை சேர்ப்போம் வாதை சகதியில் விழாமல் பார்ப்போம் வா.
இன்றைக்கி டே வந்து ரொம்ப டல்லான டேயாக தான் தொடங்கிட்டு, ஏன்னா காலையிலேயே எழும்பி பார்த்தா அட்டை மழை ஊற்றிட்டுருக்கு. ஆறு மணிக்கெலாம் அலாம் வச்சு எழுந்தாச்சு. பட் வந்து திரும்ப இழுத்து போத்திக்கிட்டு தூங்கலான்ற ஒரு கண்டிஷன் தான். ஆனால் செய்ய வழியில் நீ கட்டாயம் எனக்கு ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் இருக்குது, அதை அட்டன் பண்ணியே ஆகணும். அண்ட் லாஸ்ட் நைட் தான் நாங்கள் வந்து கேண்டி போயிட்டு வந்தோம். நைட் வாரதுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. பென்ட்டு கலண்டுருச்சு. காலையில் எழும்புற சுச்சுவேஷனே இல்லை. பட் போயிட்டே ஆகணுன்றனால காலையிலேயே எழுந்திரிச்சு வீட்டு வேலை எல்லாமே முடிச்சுட்டு சின்னவருக்கும் தேவையான விஷயங்கள் எல்லாமே பண்ணி வச்சுட்டு அப்படியே சரியாக ஷார்ப்பாக டைமுக்கு போயிட்டு என்னோடய அட்டெண்டன்ஸை நான் வந்து போட்டுட்டேன் ஆஃபீஸில். மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதல்ல பர்சனலாக நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டி இருந்துச்சு, ஒர்க் சம்மந்தமாக. ஸோ அது எல்லாமே கிளியர் பண்ணி எல்லாமே ஓகேயா என்ன செய்யணும் அப்படின்னு எல்லாமே பார்த்து அந்த ஒர்க் எல்லாமே கொஞ்சம் முடிச்சுட்டு அதுக்கு மீட்டிங் ஸ்டார்ட் பண்ண மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணது. அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ டேஸாக எனக்கு சரியான மட்டும் டயர்ட். கேண்டி போகிறதுக்கு முதல்லயே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைடல் ஆர்டர் இருந்துச்சு. ஸோ அதுக்கு ரெண்டு நாள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக போச்சு. அதுக்கப்புறம் கேண்டி ஒன் டேயில் போயிட்டு வர மாதிரி இருந்துட்டு அதுக்கு அதனால எனக்கு சரியான தூக்கமே இல்லை. இன்றைக்கி டே முடிச்சதோட மொத்த வேலையாக வீட்டில் போய்ட்டு தூங்கணுன்ற ஒரு குறிக்கோளோடு இருக்கிறேன். அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இயரிங்ஸை பற்றி நான் வந்து ஒரு விஷயம் சொல்ல இருக்குது. ட்ரிப்பெல்லாம் போகிறதுக்கு முதல்ல நான் சின்ன ஒரு பர்ச்சேஸ் வேலைக்காக கேண்டி நுகேகொட கேண்டிக்கு போயிருந்தேன். ஸோ கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த இயரிங் மட்டும் பார்த்தீங்கன்னா இருநூற்றி இருபது ரூபான்னு என் கண்ணில் பட்டுச்சு. ஸோ இவ்வளோ அழகான க்யூட்டான இயரிங் வந்து இருநூற்றி இருபது ரூபாய்க்கு கிடைக்குதா, சரி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு வீட்டுக்கும் பில்லெல்லாம் போட்டுட்டு வந்தாச்சு. பட் பில்லில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் இருந்துச்சு, ஏன்னா ரொம்ப பட்ஜெட்டை தாண்டி எகிரிட்டே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா இந்த இயரிங்கோட விலை போட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபது ரூபா. அந்த முன்னுக்கு இருக்கிற ஒரு ரெண்டை பார்க்காதனால நான் ரெண்டாயிரம் ரூபாவை இன்றைக்கி வந்து நஷ்டப்படுத்தி போட்டேன். பட் செய்ய வழியில் போய்ட்டு சேஞ்ச் பண்ணாலும் அந்த ரெண்டாயிரத்துக்கு நான் வேறு பொருள் தான் வாங்கணும்னு சொல்லுவாங்க, அதுக்கு இருந்துட்டு போகுது அப்படின்னு விட்டாச்சு. பட் இந்த இயரிங்குள்ளே இப்படி ஒரு கதை இருக்குது. ஆனால் என்னோடய இயரிங் செட்லேயே வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு இயரிங்காக இப்போ வந்து இவர் இடம் பிடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபது ரூபாய்க்கு ஃபஸ்ட் டைம் ஒரு இயரிங் வந்து நான் போட்டிருக்கிறேன். கொஞ்சத்துலேயே எனக்கு அப்படியே பசி வந்துட்டு காலையில் வார அவசரத்தில் டீ ஒன்று மட்டும் தான் குடிச்சிட்டு வந்தேன், சாப்பிட்டு வரல. ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கிடைக்கும். ஸோ ஒரு சூப்பர்வான ஒரு சிக்கன் ரொட்டி நல்லா இருந்துச்சு. பட் என்னால் தான் சரியாக அதை என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு கொள்ள முடியலை. ஏன்னா லாஸ்ட் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், எனக்கு வந்து பல்லு வருத்தம் வந்து போய்ட்டு பல்ல பிடிங்கிட்டு வந்துட்டேன். அந்த பெயின் இன்னுமே இருக்குது. அந்த பெயினால் எனக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிற தாடை எல்லாமே கொஞ்சம் பெயினாக தான் இருக்குது. அதனால சரியாக கடிச்செல்லாம் சாப்பிட முடியாது. ஸோ அந்த பெயினோடையே நல்லா ஒரு கட்டை ஒன்று கட்டிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு ஒரு டீயையும் ஒன்று வாங்கி குடிச்சிட்டு நல்லா இஞ்சி போட்டு தட்டி ஒரு டீ ஒன்று தர சொன்னேன். ஸோ எனக்கு ஒரு நல்ல டீ ஒன்று கிடச்சிட்டு அதுக்கப்புறமா சரியாக டைமுக்கு மீட்டிங் ஸ்டார்ட் ஆகிட்டு மீட்டிங் ஹாலுக்கு போயாச்சு. இன்றைக்கி வந்து மீட்டிங் பார்த்திங்கன்னா நாலு ஹவர் நாலு ஹவர் வந்து ஒரே இடத்துல உட்கார்ற மாதிரி ஆகி போயிடுச்சு. உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருந்தேன் என்னோடய கண்டிஷன் வந்து இன்றைக்கி என்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. அந்த நாலு ஹவரும் உட்காந்தும் எனக்கு இன்னும் முடியாமல் போயிட்டு நான் வந்து அப்படியே என்னோடய பேட்ரி லோ ஆகி ஷட் டவுனே ஆகிட்டேன். வீட்டுக்கு எப்படா போவேன் தூங்குவேன்னு ஆயிடுச்சு. அப்படி ஒரு டயர்ட்னஸ் வந்துட்டு. ஸோ நல்லபடியாக இன்றைக்கி நல்ல மோட்டிவேஷனோட பெஸ்ட்டாக எங்களோட மீட்டிங் வந்து எண்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் அடித்தான் பிடிச்சான்னு கொஞ்சம் வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு அப்படியே நான் திரும்ப வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த நாள் இப்படி தான் டயர்டாக போயிட்டு நெக்ஸ்ட்டாக வர வீடியோ வந்து கேண்டி வீடியோ வரத்துக்கு இருக்குது. Don't miss it. Bye.